சஞ்சய் ஆறுமுகத்து மேல வள்ளி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு லாக்கப்ல வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு. இத பாக்குற பைரவி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆறுமுகத்திட்ட சொல்லிட்டு வர்றாங்க, ஆறுமுகம் நீ வருத்தப்படாத, நீ இந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்னு கண்டிப்பா நான் நிரூபிப்பேன் அப்படின்னு பைரவி சொல்லிட்டு வெளியில வந்துடுறாங்க. என்ன பண்றது, எப்படி ஆறுமுகம் தப்பு செய்யல நிரூபிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு வரும்போதே வள்ளியும் இன்னொரு ஆளும் சண்டை போட்டுட்டு நிக்கிறாங்க. அந்த ஆளு கேக்குறாரு, ஏய் உனக்காக நான் லாரி ஓட்டினேன், அன்னைக்கு நீ தானே லாரியில லோடு ஏத்திக்கிட்டு வந்த, அப்ப அதுக்கான காசு கொடுக்காம எப்படி திரியிற, எவ்வளவு நாள் அலக்களிப்ப அப்படின்னு சொல்லி அந்த ஆளு கேக்குறாரு. வள்ளி உடனே, யோ லோடு எடுத்துட்டு போனதுல பாதி பொருளை என்னையா பண்ணுன? அந்த ஆறுமுகம் ஐயா ரோட்ல படுத்திருந்தாரு, அவரை கொண்டுட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு நான் திரும்பி வரலான்னு தான் உன்கிட்ட சொல்லிட்டு நான் போனேன். யோ ஆறுமுகம் ஐயா ரொம்ப நல்லவரியா, நான் வீடு இல்லாம காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படும் போது தோட்டத்துல இருக்க அந்த ஓட்டு வீட்டுல தங்கிக்கோன்னு எனக்காக ஆதரவு கொடுத்த ஆளு. அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். அந்த ஆள் அன்னைக்கு மழை வர்ற நேரத்துல வீட்டுக்கு போகாம ரோட்ல படுத்து கிடக்குறாரு. அவர் அப்படியே விட்டுட்டு வர மனசு வரல. அதனாலதான் அவரை கூட்டிட்டு போய் அவர் கொடுத்த அந்த ஓட்டு வீட்டுல படுக்க வச்சுட்டு நான் அப்புறம் லோடுக்காக வந்தேன்யா. அதுக்குள்ள நீ வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்ட. திரும்பவும் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு நான் வந்தேன். அதுக்குள்ள நீ எப்படி என்னோட சரக்க பாதிய வேறவனுக்க வித்துப்புட்ட அப்படின்னு வள்ளி அந்த ஆளு கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏய் நீயும் கூட தானே இருந்த, விடியறதுக்கு 5 மணிக்கு தானே நீ அப்புறம் போன, நான் எப்படி பாதி லோட யாருக்கோ வித்திருக்க முடியும், எல்லாமே அப்படியே தான் இருக்கு, ஒழுங்கா வண்டி வாடகையை கொடு அப்படின்னு அந்த ஆளும் சண்டை போடுறான். நீ பாதி சரக்கு எடுத்து எங்கேயோ வித்துப்புட்டு போயிட்ட, அதுக்கு உனக்கு நான் வண்டி வாடகை வேற தரணுமா அப்படின்னு வள்ளியும் சண்டை போடுறாங்க. இத பாத்துக்கிட்டு இருக்க பைரவிக்கு முதல்ல ஏதோ ஒண்ணு வண்டி வாடகையை பத்தி சண்டை போடுறாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க டக்குன்னு ஞாபகம் வருது. ஆறுமுகம் வள்ளி வீட்டுல தங்கி இருக்கும்போது வண்டியில லோடு எடுத்துட்டு வள்ளி கிளம்பிட்டா, வீட்டுக்கு வர்றதுக்கு 5 மணி ஆயிடுச்சுன்னு சொல்றா. அப்படின்னா தன்னை ஆறுமுகம் கெடுத்துட்டான்னு சொல்லி எப்படி வள்ளியால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? அப்படின்னா இது பொய் கேசு, இந்த ஒரு சாட்சி போதுமே அப்படின்னு பைரவி நேரா போய் சண்டை நடக்கிற இடத்துல நிக்கிறாங்க. வள்ளி பார்த்துட்டு, என்னம்மா நீங்க எதுக்குமா இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னு பம்மிக்கிட்டு பேசுறாங்க. வள்ளி நீ ஒரு நிமிஷம் சும்மா இரு, என்னையா சண்டைங்க, என்ன அசிங்கமா கத்திக்கிட்டு இருக்கீங்க ரோட்ல நின்னு அப்படின்னு பைரவி கேக்குறாங்க. அம்மா நீங்களே கேளுங்கம்மா, படிச்சவங்க மாதிரி தெரியுறீங்க. இந்த வள்ளி முந்தா நேத்து வண்டியில லோடு ஏத்துனா, கூடவே பின்னாடிதான் ஸ்கூட்டர்ல வந்துகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே ஆள் காணாம போயிட்டா. நானும் இந்த பொம்பளைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் மேடம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ள நான் எப்படி மேடம் பாதி சரக்கு எடுத்து வேற இடத்துக்கு வித்திருக்க முடியும்? என் வண்டியில லோடு அடிச்சிருக்காங்க, அதுக்கு வண்டி வாடகை கொடுன்னு கேட்டா கொடுக்க முடியாது, என் பொருளை பாதி எடுத்து வித்துவிட்டேன்னு சொல்லி வள்ளி காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது மேடம் அப்படின்னு அந்த ஆள் பஞ்சாயத்து வைக்கிறான். யோ தெளிவா சொல்லியா, வண்டி எங்க நின்னுச்சு, எவ்வளவு நேரம் நின்னுச்சு, வள்ளி எவ்வளவு நேரத்துல வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது வள்ளி சொல்றாங்க, மேடம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை மேடம், சரக்கு ஏத்திட்டு பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்க அவங்கள கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு திரும்ப வண்டியில எடுத்துட்டு வந்துட்டேன் மேடம். அதுக்குள்ள இவன் சரக்கு பாதி வித்துட்டான் மேடம், எனக்கு தெரியாதா நான் ஏத்துன சரக்கு என்னன்னு அப்படின்னு வள்ளியும் பேசுறாங்க. எந்த இடத்துல உன் லாரி நின்னுச்சு, அங்க ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அதை செக் பண்ணி பாத்தீன்னா இவன் வண்டியில இருந்த லோடு எடுத்து வித்துட்டானா இல்ல அதுல இருந்துச்சான்னு சொல்லி நீ பாத்துடலாம்ல வள்ளி அப்படின்னு பைரவி ஐடியா கொடுக்குறாங்க. ஆமா மேடம், நீங்க இப்ப சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு வள்ளியும் அவனும் சரி வா, நீ நின்ன இடத்துக்கு நேர ஏதாவது கேமரா இருக்கும்ல அங்க பாக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. பைரவி சொல்றாங்க, நானும் வர்றேன் வள்ளி வா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்க கடையில இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்றாங்க. வண்டி அரை மணி நேரம் நிக்குது. வண்டியில இருந்து எந்த லோடையும் இறக்கல, டிரைவர் ஒழுங்கா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி வள்ளி பாத்துக்கிட்டு இருக்காங்க. பைரவி வள்ளி எவ்வளவு நேரத்துல வர்றாங்க, எந்த நேரத்துக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கறத பாத்துக்கிட்டே இருக்காங்க. கரெக்டா வண்டி நின்னு 10 நிமிஷத்துல வள்ளி திரும்ப வந்துடுறாங்க. பாத்தியா, 10 நிமிஷத்துல வந்துட்ட, 10 நிமிஷத்துக்குள்ள யாருக்காவது சரக்கு விற்க முடியுமா? என்ன நீ இப்படிலாம் பேசுற? வள்ளி ஒழுங்கா வண்டி வாடகையை கொடு, நான் எந்த பொருளையும் திருடி யாருக்கும் நான் விற்கல, வண்டியில ஏத்தன சரக்குக்கு வண்டி வாடகை கொடு அப்படின்னு இவன் கத்துறான். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ இவங்க வாங்கிக்கிறாங்க. வள்ளி திரும்ப நீ வீட்டுக்கு எப்ப போன? மா போய் லோடு இறக்கிட்டு வர்றதுக்கே விடிய காலம் 5 மணி ஆயிடுச்சுமா அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. இந்த ஒரு ஆதாரம் போதும். யோ நீ வந்து வண்டி வாடகை கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் ஒண்ணு குடியா, மிச்சத்தை வள்ளிக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. வள்ளி உடனே, மாமா வண்டி வாடகை கூட கொடுக்காட்டி பரவாயில்ல, கம்ப்ளைண்ட் எதுவும் வேணாம் மேடம், அந்த சஞ்சய் சார் கிட்ட தான் இந்த கம்ப்ளைண்ட் போகும், வேணாம் மேடம் அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. ஏன் சஞ்சய் கிட்ட போனா என்ன பிரச்சனை ஆக போகுது? நீ தான் ஆறுமுகம் உன்னை கெடுத்துட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேல, அந்த கேஸை சஞ்சய் தானே எடுத்து நடத்துறாரு, அப்புறம் வண்டி வாடகை கொடுக்கலன்னு இந்த கேஸையும் நடத்தட்டும் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. ஐயோ மேடம் வேணாம் மேடம், ஆறுமுகம் ஐயா ரொம்ப நல்லவர், சஞ்சய் சார் ஆறுமுகத்தை பழி வாங்குறதுக்காக என்னைய அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சுட்டாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்காட்டி 5 வருஷம் என்னை ஜெயில போட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மேடம். நான் ரொம்ப ஏழை, எனக்காக பரிஞ்சு பேச யாரும் கிடையாது மேடம், என்னை விட்டுடுங்க மேடம் அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே பைரவி ரெக்கார்டா எடுத்துட்டு கமிஷனர் ஆபீஸ்க்கு போய் சஞ்சய் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. சஞ்சய் ஆறுமுகத்து மேல இருக்க காழ்ப்புணர்ச்சினால ஆறுமுகத்து மேல வீண் பழி போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வச்சு அடிச்சு துன்புறுத்துறாரு அப்படின்னு இந்த கேஸ கமிஷனரே நேரடியா வந்து விசாரிக்கிறாங்க. வள்ளிய கூப்பிட்டு விசாரிக்கும் போது ஆறுமுகம் எந்த தப்பும் செய்யல, ஆறுமுகத்தை வீட்டுல விட்டுட்டு வண்டியில லோடு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன் சார், திரும்பி வர்றதுக்கு 5 மணி ஆயிடுச்சு, அதுவும் போக ஆறுமுகம் எதுவுமே செய்யல சார், என்னை கெடுக்கவும் இல்ல, சஞ்சய் சார் சொன்னதுனால்தான் நான் இந்த பழிய ஆறுமுகத்து மேல போட்டேன் அப்படின்னு வள்ளியும் வாக்குமூலம் கொடுக்கறாங்க. கமிஷனர் இந்த கேஸ்ல நேரடியா தலையிட்டதுனால சஞ்சயை டிஸ்மிஸ் பண்றேன். எதுக்காக இப்படி ஒரு தனிப்பட்ட மனுஷன் மேல வஞ்சத்தை வச்சு அவன் மேல கேஸ் போடுறீங்க அப்படின்னு சஞ்சயை டிஸ்மிஸ் பண்றாங்க. பைரவிக்கு இது ஒரு யோசனையாவே இருக்கு. சஞ்சய் எதுக்காக இப்படி செய்யணும் அப்படின்னு பைரவி நேரடியாவே போய் சஞ்சய் கிட்ட கேக்குறாங்க. ஏன் சஞ்சய் இப்படி செஞ்ச? ஆறுமுகம் பாவம், அவனை வீட்டுல கூட சேர்த்துக்கல, அவங்க அம்மா கூட வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஊர்ச்சனை எல்லாம் அவனை ஒரு பொம்பளை பொறுக்கி மாதிரி கேவலமா பாக்குற அளவுக்கு செஞ்சிட்டியே, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது, அப்படி செஞ்சாதானே அவனை நீ டிவோர்ஸ் பண்ணுவ, அப்பதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சஞ்சய் சொல்றாரு. பைரவி திட்டுறாங்க. சீ, இவ்வளவு கீழ்த்தரமான என்ன இருக்கா உனக்கு? ஆறுமுகம் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு நீ நல்லவன் கிடையாதுன்னு. நான் தான் உன்னை முழுசா நம்பினேன். ஆறுமுகம் சொல்ற பேச்ச கூட கேட்காம நீ நல்லவனா தான் இருப்பேன்னு அப்படி மூட நம்பிக்கையா உன்னை நம்பினேன். எவ்வளவு தப்பா போச்சு அப்படின்னு பைரவி திட்டிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு போய் ஆறுமுகத்தை ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பைரவி ஆறுமுகத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அன்னபூர்ணி முன்னாடி நிறுத்தி, சஞ்சய் வேணும்னே ஆறுமுகத்து மேல பொய் கேஸ் கொடுத்திருக்காரு. ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணல, வள்ளியே எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிட்டா, வள்ளியே உண்மைய சொல்லிட்டா, ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு இப்பயாவது நம்புங்க அத்த. ஆறுமுகம் நல்லவன், அவன் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு நீங்க நம்பணும் அத்த அப்படின்னு சொல்லி பைரவி நிரூபிக்கிறாங்க. அன்னபூரணி ஆறுமுகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க. பைரவி நேரா மகா கிட்ட போய், என்ன கேஸ்ல தோத்து போயிட்டோம், இவளை எப்படிடா வெளியில அனுப்புறதுன்னு பார்த்தோமே அப்படின்னு நினைச்சீங்கல்ல, உங்க முகத்துல கரிய பூசிட்டனா இந்த அத்தனை பிரச்சனைக்கும் பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும் மகாத்த. உங்க தம்பி எசைக்கும் சேர்ந்து தானே இந்த வேலை செய்றீங்க. ஆறுமுகத்தை அசிங்கப்படுத்தினா அவன் கட்டின தாலியை கழட்டி அவன் மூஞ்சியில எரிஞ்சிட்டு நான் போயிடுவேன்னு நீங்க நினைச்சீங்களாக்கும். ஏன்னா சஞ்சய் சொல்லிட்டான், ஆறுமுகம் வள்ளி வீட்டுல இருக்கான்னு சொல்லி போன் பண்ணி சொன்னதே நீங்க ரெண்டு பேரு தான்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான். அவன் மேல ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் உங்களை மாட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி பைரவி சொல்றாங்க. மகா உடனே, இல்ல பைரவி அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அத்தை, அத்தைங்கிற மரியாதைக்காக நான் அமைதியா போறேன், எங்க அக்காவோட மாமியார்ன்றதுனால. இதுக்கு மேல என்னைய ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனை கொடுத்தீங்க அவ்வளவுதான் அப்படின்னு பைரவி திட்டிட்டு போறாங்க. மகாவுக்கும் எசக்கிக்கும் சரியான பதிலடி கொடுத்துட்டு போறாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.